கார்த்தி தீபா சீரியலில் இப்போ ஒரு சூப்பரான அதிரடியான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். கார்த்திகிட்ட வந்து கீதா வந்து கேள்வி கேட்குறாங்க, ஆமாம் நீங்கள் யார் நீங்கள் அப்படின்னு சொல்லி. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் கீதா வந்து எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு என்ன என்ன இது, நம்ம இங்கே இருக்கோம், நம்ம வேறு தப்பிச்சு ஓடிக்கிட்டு இருந்தோமே, யார் வந்து இங்கே வந்து சேர்த்தது அப்படின்னு சொல்கிறப்ப வந்து அங்கேருந்து வந்து அங்கே வேலை பார்க்குறவங்க வராங்க. வந்தவங்க கிட்ட ஆமாம் இங்கே அதிகாரிங்க யாராவது வந்து என்னை வந்து அழைச்சிட்டு வந்தாங்களா அப்படின்னு சொல்கிறப்ப, அப்போ அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க, உங்கள் ஹஸ்பண்டு தான் வந்து இங்கே வந்து உங்களை அழைச்சிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே, என்ன என் ஹஸ்பண்டா, என்னங்க பேசுகிறீங்க, எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் வந்து கீதா வந்து தலையில் கை வச்சு பார்க்குறாங்க. அப்போ தான் ஃப்ளாஷ்பேக் மாதிரி காட்டுறாங்க. கீதா வந்து பெரிய தொழில் அதிபராக இருக்காங்க. செம்ம மாதம் வந்து கோட் சூட்லாம் போட்டுட்டு வந்து மீட்டிங்லாம் அட்டன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரி, அந்த சமயத்தில் வந்து கார்த்தி ஒரு நிமிஷம் இருங்க, அவங்களுக்கு வந்து ஏதோ சரியில்லை, ஒரு உங்கள் ஹஸ்பண்டே நான் வர சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, கார்த்திக் சார் உங்கள் ஒய்ஃப் வந்து கண்ணு முழிச்சிட்டாங்க, அவங்க வந்து எனக்கு கல்யாணம் ஆகலை அப்படின்னு சொல்கிறாங்க, என்னென்னு கொஞ்சம் வந்து பாருங்கள் அப்படின்னு சொல்கிறப்ப வந்து இங்கே பேசுகிறாங்க. என்ன பேசுகிறீங்க அப்படின்னு தீபா நல்லா இருக்கீங்களா அப்படின்னு வந்து கேட்குறப்ப, அதெல்லாம் இருக்கட்டும், என் பேர் கீதா, முதல்ல யார் நீங்கள், தேவையில்லாமல் நீங்கள் எதுக்கு என் ஹஸ்பண்டுங்கிற வந்து பேரெல்லாம் வந்து சைன்லாம் பண்ணி வச்சுருக்கீங்க, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறப்ப வந்து, சார் அவங்களுக்கு ஏதோ வந்து அடிப்பட்டதில் வந்து மறந்துட்டாங்களா என்னன்னு தெரில, நான் போய் வந்து எல்லாரையும் அழைச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் கார்த்தி வந்து கேட்குறாங்க, என்ன யாருன்னு உங்களுக்கு தெரியலையா அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே பாருங்கள் உங்களை வந்து ஏன் தெரியல, பார்த்தா நல்லா தான் தெரியுது, ஆள் ஸ்மார்ட்டாக தான் இருக்கீங்க, பட் ஆனால் எனக்கு உங்களுக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னு சொல்கிறப்ப வந்து கார்த்திக் ஒன்றுமே புரியல, என்னடா இது இப்படி சொல்கிறாங்களே தீபா அப்படின்னு சொல்கிறேன். தீபா நான் சொல்கிறது முதல்ல கேளுங்க அப்படின்னோடனே, இங்கே பாருங்கள் ஒரு நிமிஷம் நில்லுங்க, ஏதோ வந்து உதவி செய்யணும் இந்த மாதிரி ஒய்ஃபுன்னு சொல்லிட்டா அதுக்காக வந்து கையெழுத்து வந்து போட்டுட்டா யாரும் எந்த கேள்வியும் கேட்க மாட்டாங்க, அதுக்காக நீங்கள் பண்ணியிருப்பீங்க கரெக்டாக, சரி எனக்காக வந்து காசெல்லாம் வேறு கட்டியிருக்கீங்க அப்படின்னு சொல்கிறேன். கீதா வந்து இங்கிலீஷில் வந்து பேசுகிறாங்க. ஆமாம் உங்கள் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லுங்கள், நான் உங்களுக்கு வந்து மேற்கொண்டு வந்து அதிக பணம் வந்து அதிகமாக வந்து சென்ட் பண்ணி விட்டுறேன் அப்படின்னு இங்கிலீஷில் செம மாசாக பேசுகிறாங்க. அதை பார்த்தோன்னா கார்த்திக் வந்து ஒன்றுமே புரியாமல் வந்து ஒரு செகண்ட் யோசிக்கிறாங்க. ஏன் தீபா அப்படின்னு சொல்கிறேன், நான் யாருன்னு நிஜம்லேயே தெரியலையா அப்படின்னு கேட்டோன்னே, இல்லை எனக்கு தான் தெரியலன்னு சொல்லி முடிச்சுட்டேன், அப்புறம் ஏன் why are you asking same question again and again அப்படிங்கிற மாதிரி இங்கிலீஷில் பேசிட்டு அதோட முடிக்கிறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம்.